சிங்கிள் ஓனர், யாருமே கொடுக்காத விலை ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தர்றோம். ரெண்டாயிரத்தி எட்டு ஆம்னி வேன் வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்கிது. நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு தர்றோம், ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தர்றோம். ஆம்னி வேன் தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. ரெண்டே கால் ரூபா கேட்டு இருந்தது ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தலாம். வெரி வெரி ஃபைனல் வந்து ஒன்று எழுபத்தஞ்சு கொடுத்தலாம். ஒரே ஆஃபர் தான், ஒன்று எழுபத்தஞ்சு கொடுத்தா வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்டுட்டு இருந்த வண்டி இப்போ வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தலாம். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்தலாம். ரெண்டே முக்கால் ரூபா மூணு ரூபா சொல்ல கிடையாதுங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தலாம். ஸ்விஃப்ட் டிசைர் தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தோம்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. கஸ்டமர் எடுத்துட்டாங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா அவங்களே எடுத்துட்டாங்கன்னா. ரெண்டு ஓனர் தான். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். ஏசினா ஃபுல் கண்டிஷன், தெளிவான வண்டிங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா கேட்குதுங்க. வெரி வெரி ஃபைனல் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தலாம். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். ஸ்விஃப்ட் தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. வணக்கம், திருப்பூர் ஜேகே கேஷ், கூலிபாளையம் நாலு ரோடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புது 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 வரவு வண்டி வந்திருக்குங்க. நம்ம திருப்பூர் கிளாசிக் வந்து இப்போ வந்து ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் வீடியோ போட்டு. இப்போ வந்து புதுசாக போடுறோம் வீடியோ. பார்த்தீங்கன்னா புதுசாக புது புது வரவுனா வந்திருக்கு வண்டி பாருங்கள், வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனரு, பெட்ரோல், டியாகோ டாட்டா கம்பெனிங்க. வண்டி தெளிவாக இருக்குது, எண்பத்தி நாலு ஓடி இருக்குது. ஷோரூம் சர்வீஸ் இருக்காரு தான். வண்டி தெளிவாக இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். பெட்ரோல் வண்டி, சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கும், டயர் நல்லாயிருக்கும். மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கஸ்டமர் கேட்டுட்டு இருக்காருங்க. மூணு ஐம்பதுக்கு ஃபைனலாக கிடைக்கும். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடைக்கும். மூணே கால் லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாம், லிமிட் எல்லாம் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது, மூணு ஓனருங்க. எஃப்சி எட்டாவது மாதம் வரை கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா touch screen, reverse camera, petrol வண்டி, விஎக்ஸ்ஐ. ஆமாம், ரெண்டு டயர் புதுசு, ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. சீட் கவரு, செட்டு கிட்டு போக்குவரத்து, ஏசி ஃபுல் கண்டிஷன், ஏசினா ஒர்க்கிங்க. சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா பெட் நிறையா கஸ்டமர் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸ்விஃப்ட்டு விஎக்ஸ்ஐ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ரேட்டு இப்போ சொல்லும். டச் ஸ்க்ரீன் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது வண்டியில், சென்ட்ரல் லாக்கு, ரிமோட்டு எல்லாமே இருக்குது. இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். ஏசினா ஃபுல் கண்டிஷன், தெளிவான வண்டிங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா கேட்குதுங்க. வெரி வெரி ஃபைனல் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். ஸ்விஃப்ட் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. வந்து ஃபோர்டு பிகோ ரெண்டாயிரத்தி பத்துக்கு பதினொன்று, ஏபிஎஸ் ஏர் பேக் வர டைப்பு. ஓனர் வந்து ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸு கரண்ட்டு எல்லாமே கரண்ட்டு, ஏசி ஒர்க்கிங்கு, நல்ல செட்டு, வண்டியோட வந்த செட்டு தான் இருக்குங்க. நாலு டயர் வந்து எழுபத்தி தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். வண்டி வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எது இருக்காதுங்க. நல்ல வண்டி, தரமான வண்டி ஃபோர்டு பிகோ.
நீங்கள் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. வண்டினா நூற்றுக்கு நூறு இருக்கும் வண்டி. இன்ஜின் பக்கா கண்டிஷன், ரீகம்பரசர் எதுவும் இருக்காது. டீசல் வண்டி, பெட்ரோலில் போடி பிகோ டீசல், டீசல் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாரு. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். வண்டி தெளிவான வண்டி, போர்டு பிகோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது சென் எக்ஸ்டிலோ, தெளிவான வண்டி. அஞ்சு டயர் புது டயர், ஏசி பவர் ஸ்டேரிங்கு, ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காதுங்க. தெளிவான வண்டி, ரெண்டாயிரத்தி ஒம்பது.
ஏசிலாம் ஒர்க்கிங்கு.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங், பவர் ஸ்டேரிங் நல்லாயிருக்கும், சீட் கவர் நல்லாயிருக்கும். வந்து பெட்ரோல் வண்டி, எல்எக்ஸ்ஐங்க. புது வண்டியாட்டு இருக்கு வண்டி. எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு ஓடி இருக்குங்க வண்டி. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். லோக்கல் பொறுப்பு இருந்தால் இல்லை எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். ரெண்டு ஓனருங்க. அது தெளிவாக இருக்கும். உள்ள இன்டீரியர் எல்லாம் ஜம்முன்னு இருக்கும். செட்டு போக்குவரத்து எல்லாமே இருக்கும் வண்டியில். இது பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தோம்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. கஸ்டமர் எடுத்துட்டாங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா. அவங்களே எடுத்துட்டாங்கன்னா ரெண்டு ஓனர் தான். சென் எக்ஸ்டிலோ தெளிவான வண்டி, ரெண்டே ஓனர். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. சென் எக்ஸ்டிலோ வேணுன்றவங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ கேட்டன், ஆல்டோ கேட்டனுங்க. லோக்கல் நம்பர், ஃபேன்சி நம்பருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஒரே owner, insurance current, A C working, power steering நல்லாயிருக்கும். நாலு டயர் வந்து எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம் இந்த வண்டி. ஆல்டோ கேட்டன்னு, சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். சின்ன சின்ன வேலை இருக்கும், அவ்வளோதான். பெயிண்ட்ஸும் நல்லாயிருக்கும். ஒரு சர்வீஸ் பண்ணி நீட்டாக இது பண்ணி ரப்பிங் பாலிஷ் போட்டிங்கன்னா தெளிவாக இருக்கும் வண்டி. நல்ல வண்டிங்க, தரமான வண்டி, ஆல்டோ கேட்டன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா கேட்டுட்டு இருக்குதுங்க. வெரி வெரி ஃபைனல் வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ஆல்டோ கேட்டன் விஎக்ஸ்ஐ விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ரெண்டு ஓனர், ஒரே ஓனர் ஒரே ஓனர் ஒரே ஓனர். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது Swift Dzire V D I, A C working, power steering, நல்ல செட்டு, ரிமோட்டு, சென்ட்ரல் லாக்கு எல்லாமே இருக்கும். நாலு டயருமே புதுசு, நாலு டயரும் புதுசுங்க. டீசல், யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். இப்போ தான் முடிஞ்சது, ஒரு மாதம் ஆச்சு முடிஞ்சு. நாலு டயர் சூப்பராக இருக்கும். இன்ஜின் இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். இன்டீரியர் காமிங்க, தெளிவாக இருக்கும். ஒரு சர்வீஸ் பண்ணி அப்படியே ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணி ரப்பிங் பாலிஷ் போட்டால் போதும், அப்படியே எஃப்சி எடுத்துக்கலாம். டீசல் வண்டி விடிஐ. இதுவும் பாருங்க, வண்டி ரொம்ப சீப்பாக தான் தர்றேன். இந்த இந்த டைம் எல்லாமே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே வந்து சீப்பாக தான் இருக்கும். ரேட்டு வண்டி நல்லாயிருக்கும், மாடல் ஜாஸ்தியாக தான் இருக்கும், தெளிவான வண்டி. டீசலுங்க, விடிஐ ஸ்விஃப்ட் டீசலு, நாலு டயரும் புதுசு, A C working condition, F C insurance மட்டும்தான் எடுக்கணும் இந்த வண்டியில். மூணு ஓனர், மூணு ஓனருங்க. வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். விலை வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்தலாம். ரெண்டே முக்கால் ரூபா மூணு ரூபா சொல்ல கிடையாதுங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். ஸ்விஃப்ட் டிசைர் தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா போர்டு பியஸ்டா பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஏசி ஒர்க்கிங்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா touch screen, reverse camera, central lock, remote எல்லாமே இருக்குது. நூற்றுக்கு நூறு இருக்கும். செட்டு பார்த்தீங்கன்னா பயனியர் செட்டு தெளிவாக இருக்கும் வண்டி. சீட் கவர்லாம் காமிங்க. நாலு டயருமே நல்லாயிருக்கும். நாலு டயரும் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். தெளிவான வண்டி. ஃபோர்டு பியஸ்டா வந்து பெட்ரோல் வண்டிங்க. சீட் கவர் காமிங்க, செட்டை காமிங்க.
இதுவே தாராளமாக போகலாம்.
ஆமாம், அஞ்சு பேருன்னா ஆறு பேரோட உட்காந்து போகலாம். தெளிவாக இருக்கும். தெளிவான வண்டி தான். நீங்கள் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. வண்டி எடுத்து அப்படியே ஜம்முன்னு இருக்கும் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா கேட்டுட்டு இருக்காரு ஃபைனல். ரெண்டே கால் ரூபா சொல்லி ரெண்டு ரூபா கேட்டுட்டு இருக்காருங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தலாம். ஒரே ரேட்டு எண்பத்தஞ்சு, ஒன்று எண்பத்தஞ்சு கொடுத்தலாம். லோன் வேணால் லோக்கல் பொறுப்பு இருந்தால் லோன் வேணால் பண்ணிக்கலாம். ஒரு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம். போர்டு பிஎஸ்டா பெட்ரோல் வண்டி தேவைப்படும், கால் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்று மூணு ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதினொன்று.
ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கு, செட் எல்லா போக்குவரத்து ஜம்முன்னு இருக்கும். செட் எல்லாம் டச் ஸ்க்ரீனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது வண்டியில். தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க, தெளிவான வண்டி. பெயிண்ட்ஸும் மாத்திரம் டாப்லேயும் பேனட்லேயும் கொஞ்சம் ஷோ கம்மியாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பரு, திருப்பூர் நம்பருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா, செட்டு போக்குவரத்து, A C working condition, power steering நல்லாயிருக்கும். நாலு டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இது இருக்காது. சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லாயிருக்கும். சீட் கவர் எல்லாமே பியூர் பெட்ரோல் தான், கேஸ் கிடையாதுங்க, பெட்ரோல். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டுட்டு இருந்த வண்டி இப்போ வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படுறவங்க ஆல்டோ தேவைப்படுறவங்க கேள் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. வந்து தெளிவாக இருக்கும். ஆல்டோ எல்எக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி. ஐ டென்னு, குண்டாய் ஐ டென்னுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, மூணு owner, A C power steering, power window எல்லாமே வந்துடும். மேகனா டைட்டானமில் மேகனாங்க.
ஏசியில் ஒர்க்கிங்கு.
ஏசி எல்லாமே இருக்குது. ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரியாது, நான் பார்க்கல, பார்த்தா தான் சொல்ல முடியும் எந்த வண்டியுமே. ஏசி எல்லாமே இருக்குது. நாலு டயர் வந்து அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி பாடி லைன் அடி இல்லாமல் இருக்கும். சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்கும். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். இது கண்ணாடி வந்து லைட்டாக கிராக் ஆகிருக்குது. மாற்றி கொடுக்கணும்னா மாற்றி கொடுத்தலாம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா கேட்டு இருந்தது, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தலாம். வெரி வெரி ஃபைனல் வந்து ஒன்று எழுபத்தஞ்சு கொடுத்தலாம். ஒரே ஆஃபர் தான், ஒன்று எழுபத்தஞ்சு கொடுத்தா வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு ஆறு, பெரிய டேஞ்சர் வர்றது, ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும்தான் வரும், பவர் விண்டோ வராது. எஸ்எல்எக்ஸ் எஸ்எல்எக்ஸில் சிஎல்எக்ஸ் தான் வண்டி. ஸ்கார்பியோ பிளாக் கலரு வண்டி, பேன்சி நம்பருங்க. பேன்சி நம்பரு, சீட் எல்லாமே நல்லாயிருக்கும். சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், எடுத்து இருக்குது. பெயிண்ட்ஸும் நல்லாயிருக்கும். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். நாலு டயர் வந்து அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. ஸ்கார்பியோ லோ பட்ஜெட் நிறைய கஸ்டமர் கேட்டாங்க. வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாச்சு, வேறு கஸ்டமர் கொடுத்தாச்சு. அவங்க வந்து வேறு வண்டி எடுத்துட்டாங்க. அதனால் வந்து இந்த வண்டி வந்து ரேட் வந்து ரொம்ப சீப்பாக தான் தர்றேன்.
இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷன் இருக்கும். எந்த அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இருக்காதுங்க. இன்ஜின் நூற்றுக்கு நூறுக்கும் பாடி லைன் சுத்தமாக இருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது. இந்த வண்டி ரேட் வந்து ஒன்றே முக்கால் லட்ச ரூபா கேட்டது. வெரி வெரி ஃபைனல் வந்து ஒன்று நாற்பத்தி ஏழு கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கொடுத்துடலாம். ஸ்கார்பியோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு ஆம்னி வேனு. ஓனர் வந்து ஆன்லைனில் ஒரே ஓனர் தான், புக்கில் ரெண்டு ஓனர். இன்சூரன்ஸ் முடிஞ்சது. நாலு டயர் புது tyre, pure petrol, air cooler வருது. லோக்கல் நம்பர். ஆம்னி வேணும் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.
பம்பர்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம், பம்பர்லாம் போட்டிருக்குது. சீட் கவர் நல்லாயிருக்கும். சர்வீஸ் பண்ண அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒன்று மூணு ஓடி இருக்குது. ஒன்று மூணு ஓடி இருக்குது. எம்பிஎஃப்ஐ தான். பெட்ரோல் கேஸ் வராது, பெட்ரோல் வண்டி தான். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தஞ்சு சொல்லிட்டு இருந்தது வண்டி. இது ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ஒரே ரேட்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி எட்டு ஆம்னி வேன் வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்கிது. நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு தர்றோம். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தர்றோம். ஆம்னி வேன் தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு ஐ டென் ஸ்போர்ட்ஸு. இது பார்த்தீங்கன்னா பேக் வைப்பரு, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பெயிண்ட் ஷோ கம்மி. ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி எட்டு ஒரே ஓனர். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். சைலன்சர் மாற்றணும். இரு கண்டிஷன் சொல்லிடுவோம். சைலன்சர் மாற்றணும். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். சீட் கவரு, டயர் நாலு டயருமே தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எது இருக்காது. Sports model i ten, i ten ஸ்போர்ட்ஸுங்க. Tyre எல்லாமே நல்லா இருக்கும். சீட்டு சூப்பராக இருக்கும். சீட்னா நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லாயிருக்கும். சிங்கிள் ஓனர், சிங்கிள் ஓனர், யாருமே கொடுக்காத விலை ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தர்றோம். Hyundai i ten sports model, A C, power steering, power window எல்லாமே வந்துடும். சிங்கிள் ஓனர் தரோம். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும், நீங்கள் தான் எடுத்துக்கணும். சிங்கிள் ஓனர் தரோம். ஒன்று முப்பத்தஞ்சுக்கு தர்றேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.